உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் பிரான்ஸ் நாட்டில் இடம்பெற்ற ஒரு விஷயம், அதாவது வந்து மனைவி கணவருக்கு தன்னுடைய காதலுடன் இருந்த அந்தரங்க வீடியோக்களை அனுப்பிய விடயம் சம்பந்தமாக செய்திகளில் வெளியாகி இருக்கின்ற ஒரு விஷயம். இதை கொஞ்சம் விரிவாக அலசி ஆராய போகிறோம். இதுக்குள்ள என்ன நடந்தது அப்படின்ற விஷயம், யார் எங்கே என்ன செய்தார் அப்படின்றது இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ள வாங்க, பெல் பட்டனை தட்டி விட்டு உள்ள வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் இந்த விடயங்களை வந்து நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலும் இவ்வாறான விஷயங்கள் இடம்பெறலாம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் வரலாம். அதனால் கொஞ்சம் நீங்கள் என்னுடைய வீடியோ வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் இது பிரியோசனமான வகையில் வந்து அமையும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, குறிப்பிட்ட ஒரு பெண்மணி, இந்த குறிப்பிட்ட பெண்மணியினுடைய பேர் வந்து வெளியாகி இருக்கிறது. அந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே அவருக்கு சொந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி அவருடைய சொந்த இடமாக இருக்கிறது. குறிப்பிட்ட பெண்மணியுடைய பேர் வந்து கயவேணி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் உண்மையான பேரா பொய்யான பேரா தெரியவில்லை. இது செய்திகளில் வெளியில் வந்த செய்தி தான். ஆனால் யாராவது பார்க்காதவர்களுக்காக இந்த செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். குறிப்பிட்ட பெண்மணியுடைய பேர் கயவேணி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியை வந்து சொந்த இடமாக கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட தந்தையுடைய தாயினுடைய பெயர்கள், குடும்ப விவரங்கள் எல்லாமே போட்டிருக்காங்க. நான் அதை தவிர்க்கிறேன் முடிஞ்ச வரைக்கும். அந்த சகோதரி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், கயவேணி என்ற சகோதரி வந்து பிரான்ஸில் இருக்கின்ற ஒரு நபருக்கு வந்து திருமணம் பேசப்படுகிறது பெற்றோரால். திருமணம் பேசப்பட்டதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட பெண்மணி திருமணம் முடிப்பதற்காக எங்கேன்னு சொன்னால் இந்தியா சென்றிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமணம் வந்து எப்போ நடந்திருக்குன்னு சொன்னால் 2013ஆம் ஆண்டு இந்தியாவில் நடந்திருக்கிறது. அதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட ஆண் வந்து பிரான்ஸுக்கு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள், அதாவது வந்து ஒரு திருமணம் முடித்த ஆணையோ பெண்ணையோ வந்து நாங்கள் எடுப்பதாக இருந்தால் இமிக்ரேஷனுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய அத்தனை டாக்குமெண்ட்டையும் கொடுக்கின்ற பொழுது இங்கே வீட்டில் இருந்து எல்லாமே பார்ப்பார்கள். அந்த வகையில் குறிப்பிட்ட ஆணும் வந்து தன்னுடைய மனைவியை இங்கே எடுப்பதற்காக அத்தனை முயற்சிகளும் செய்து என்னென்ன விடயங்கள் செய்யணுமோ வீட்டில் இருந்து சட்டிப்பான தடவாடங்கள்ல இருந்து குறிப்பிட்ட மனைவியை வீட்டை எப்படி வச்சு பாதுகாக்கணும், அல்லது வீட்டை மனைவி வந்திருக்கின்ற பொழுது அவருக்கான எல்லா சுகபோக வாழ்க்கையும் அனுபவிக்கக்கூடிய வகையில் அந்த குறிப்பிட்ட ஆண் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த 2 வருடங்களுக்குள்ள எல்லாத்தையும் தயார்படுத்தி அந்த குறிப்பிட்ட பெண்ணை வந்து கூப்பிட்டுருக்கிறாரு. எப்பன்னு சொன்னால் 2015ஆம் ஆண்டு குறிப்பிட்ட பெண்ணுக்கு 2 சகோதரிகளும் ஒரு ஆணும் வந்து இருக்கிறாங்க. 2 சகோதரிகளும் வந்து திருமணம் முடிச்சுட்டாங்க. ஆணும் வந்து திருமணம் முடிச்சுட்டார். அந்த அண்ணனும் வந்து திருமணம் முடிச்சுட்டார். இவங்க வந்து இவங்களோட சொந்த இடம் எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் முல்லைத்தீவு விஸ்வமடுவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த வேளையில வந்து இந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து அவருடைய 24வது வயசுல இருக்கின்ற பொழுது பிரான்சுக்கு வந்திருக்கிறாரு. தற்பொழுது வந்து அவைக்கு வந்து 9 வயசுல வந்து ஒரு மகனும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பெண்மணி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், தன்னுடைய கணவரிடம் வந்து தன்னுடைய சகோதரனுக்கு பணம் தர சொல்லி அவர் வந்து எங்கே ஒரு நிறுவனத்தில் வந்து பணியாற்றி கொண்டிருப்பதாகவும் அவர் சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கு பணம் கேட்டதாகவும், குறிப்பிட்ட கணவர் வந்து உடனடியாக இங்கே இருக்கின்ற ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் வந்து 10,000 யூரோ கடன் எடுத்து மனைவியிடம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பணத்தை வந்து அவர் குறிப்பிட்ட மனைவி வந்து தன்னுடைய தமையனுக்கு அனுப்பியிருக்கிறார். அந்த தமையன் அவர் சொந்த தொழிலை தொடங்காமல் அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால், தனக்கு தேவையான ஒரு வீட்டை வந்து அங்கே கட்டியிருக்கிறாரு. 2015ஆம் ஆண்டு அல்ல 2016ஆம் ஆண்டு அந்த காலப்பகுதிகளில் வீட்டை கட்டியிருக்கிறாரு. இதுக்கப்புறமாக காலங்கள் நகர்கிறது. அவர் குறிப்பிட்ட அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்தில் ஒரு காட்வேர் நிறுவனம் ஒன்றில் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறாரு. இந்த வேளையில குறிப்பிட்ட நபர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால், அந்த அண்ணன் என்று சொல்பவர் வந்து வெளிநாடு வழிகிட்டு இருக்கிறாரு. வெளிநாடு வழிகிட்டு இடையில பிடிபட்டிருக்கிறார். இதுக்கும் வந்து குறிப்பிட்ட இந்த பெண்ணினுடைய கணவர் வந்து மீண்டும் வேறு இடத்துல வந்து சீட்டு போட்டு கடனை அந்த காசை வந்து கொடுத்துருக்கிறார். ஆனால் அந்த காசு திருப்பி தருவதாக சொன்னார்கள். ஆனால் வெளிநாட்டுக்கு வழிகிட்ட குறிப்பிட்ட ஆண் வந்து பார்த்தீங்க சொன்னால் அவர் வெளிநாடு வரவில்லை, இடையில பிடிபட்டு திரும்பி நாட்டுக்கு போயிருக்கார். அதனால் அந்த குறிப்பிட்ட அவ்வளோ பணமும் வந்து லொஸ்ட் ஆயிட்டு, அப்போ அதனால வந்து அவர் வெளிநாட்டுக்கு வராதால அவருக்கு வந்து அந்த பணம் மட்டும் இல்லாமல் அவர் ஏற்கனவே கட்டிய வீட்டையும் வந்து அடமானம் வட்டி வச்சிருக்கிறாரு. அப்போ அடமானம் வச்சு போட்டு தான் வெளிநாடு வழிகிட்டு இருக்கிறாரு. வெளிநாடு வழிகிட்டதுக்கு அப்புறமாக அந்த பணம் அவ்வளோ வந்து இழந்ததுனால குறிப்பிட்ட அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வீடு வச்சவர் வந்து அந்த வட்டியோடு முதலையும் தந்து விட்டு வீட்டை எடுங்க, இல்லைன்னு சொன்னால் தங்களுக்கு வந்து இந்த வீட்டை வந்து எழுதி தாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கின்றவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்துல வந்து இந்த பெண்மணி வந்து என்ன செய்கிறாங்க, தன்னுடைய கணவரிடம் வந்து மீண்டும் வந்து எங்கேயாவது கடன் எடுத்தாங்க, அண்ணா வந்து இப்படி பிரச்சனை, அண்ணாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்ன பொழுது குறிப்பிட்ட கணவர் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து இனிமேல் வந்து காசு தர முடியாது. ஏன்னு சொன்னால் நான் ஏற்கனவே கடன் கட்டிட்டு இருக்கிறேன், ஏற்கனவே எடுத்த சீட்டு கட்டி கொண்டிருக்கிறேன். அப்போ நான் இது ரெண்டையும் பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், என்னுடைய வீட்டு செலவுகளை பார்க்கணும், என்னுடைய பிள்ளைகளை பார்க்கணும், என்னுடைய இதர செலவுகள் எல்லாவற்றையும் கவனிப்பதனால என்னால் வந்து இனி முடியாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வேலைக்கு போயிட்டு உங்களோட அண்ணாவை பாருங்க, இல்லை அப்படி உங்களால் வேலைக்கு போக கஷ்டமாக இருந்தால் என்னால் இப்போ முடியாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இந்த குறிப்பிட்ட ஆண். இந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வேலைக்கு போவதில்லை, வீட்டில் தான் இருந்திருக்கிறாங்க. கணவனுடைய வருமானத்திலே வந்து குடும்பம் நகர்ந்திருக்கிறது. அப்போ கணவனுடைய வருமானம் அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் இருக்கின்ற பொழுது அதுக்கான அரசாங்கத்தினுடைய உதவிகள் எல்லாவற்றையும் பெற்று குடும்பம் நகர்ந்திருக்கிறது. இப்போ குறிப்பிட்ட இந்த கணவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டு கட்டணம், கடன் கட்டணம், இதனால் அவருடைய அந்த கடனுடைய அளவு வந்து கூடியதனால அல்லது அவர் வந்து இன்னொரு வேலையை தேடி போகிறார், ரெண்டு வேலை செய்கிறாரு, ரெண்டு வேலை செய்து குறிப்பிட்ட கடனை கட்டுகிறார். மனைவியினுடைய அண்ணனுக்கு பட்ட கடனுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார், ஓடி உழைத்து கொண்டிருக்கிறார். இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த மனைவி வந்து சொல்றாங்க, எனக்கு காசு தர வேணும், காசு தரவில்லையேன்னு சொன்னா அதுக்கப்புறம் தேவையில்லா பிரச்சனைகள் வரும்னு சொல்லி இந்த கணவன் மனைவிக்கு இடையில வந்து குடும்ப பிரச்சனை நடக்கிறது, அண்ணனுக்காக காசு அனுப்பணும்னு சொல்லி. இதுல வந்து ஏதோ ஒரு கட்டத்துல வந்து குறிப்பிட்ட ஆண் வந்து அந்த மனைவியை வந்து அடிச்சு விடுறார். அந்த கணவன் வந்து அந்த மனைவியை அடிக்கின்ற பொழுது மனைவி உடனடியாக இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் போலீசாருக்கு வந்து தொலைபேசி அழைப்படுத்து குறிப்பிட்ட கணவரை வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறாங்க. சிறையில் அடைத்து குறிப்பிட்ட காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த கணவர் வந்து சிறையில் இருக்கிறாரு, இந்த பெண்மணி வந்து வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க சோபோக வாழ்க்கை அனுபவிச்சு கொண்டு வந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய செலவுகளுக்கு ஏற்ற வகையில் வந்து வருமானங்கள் ஏதோ ஈட்டுகின்ற வகையில் அவர் ஏதோ செய்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் அவர் கணவன் வந்து சிறையில் இருக்கின்ற பொழுது இந்த மனைவிக்கு வந்து வேறொரு ஆணுடைய நட்பு கிடைக்கிறது. அந்த ஆண் வந்து வவுனியா சேர்ந்த நபர் என சொல்லப்படுகிறது. இந்த நபருக்கும் இந்த பெண்ணுக்கும் இடையில வந்து நட்பு கிடைக்கிறது. இந்த வேளையில குறிப்பிட்ட பெண்ணினுடைய கணவர் சிறையில் இருக்கிறாரு. சிறையில் இருந்ததுக்கு அப்புறமாக திருப்பி அவர் வந்ததுக்கு சிறையில இருந்து வீட்டை வந்ததுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட ஆண் வந்து விவாகரத்து கோருகிறார் பெண்ணிடம். இதுக்கப்புறமாக இருவருக்குமே வந்து விவாகரத்து கொடுக்கப்படுகிறது. விவாகரத்துக்கு எடுத்ததுக்கு அப்புறமாக பிள்ளை யார் பக்கம் நிற்கிறது அப்படின்னு சொல்லி பிரச்சனை வருகிறது. பிள்ளையை வந்து அந்த குறிப்பிட்ட பெண் வந்து தான் எடுத்து பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தந்தையோடு அனுப்புவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஆண் குழந்தை வந்து 10 வயது ஆண் குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தாயை விட்டு தந்தையுடன் செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருந்திருக்கிறது. குறிப்பிட்ட குழந்தையும் வந்து தந்தையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படியே காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட பெண்மணி அந்த தொடர்பு ஏற்பட்ட கணவனோடு அல்லது அந்த காதலனோடு இருந்த தன்னுடைய அந்தரங்க வீடியோக்களை எடுத்து குறிப்பிட்ட இந்த கணவனுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. தன்னுடைய காதலோடு இருந்த வீடியோக்களை இந்த கணவனுக்கு அனுப்புகின்ற பொழுது தொடர்ச்சியாக இவ்வாறான வீடியோக்கள் வருகின்ற பொழுது இது சம்பந்தமாக குறிப்பிட்ட பெண்ணினுடைய உறவினருடனும் அந்த அவருடைய இருக்கிற காதலனுடைய நபர்களுடனும் தன்னுடைய உறவினர்களுக்கும் இந்த வீடியோக்களை காட்டி குறிப்பிட்ட இந்த கணவர் வந்து ஆதரவு தேடி நிற்கிறார். இதனால் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், என்ன நிம்மதியாக இருக்கிறவர்கள் அல்ல, தேவையில்லாத வீடியோக்களை அனுப்பி கொண்டு என்ன வந்து உசுப்பேத்தி கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி இந்த கணவர் வந்து தன்னுடைய உறவுகளிடமும் தன்னுடைய சொந்தங்களிடமும் வந்து இது சம்பந்தமாக வேண்டி நிற்கிறார். குறிப்பிட்ட உறவுகள் இதுக்கப்புறமாக அந்த வீடியோக்களை அவற்றை வந்து ஊடகங்களிடம் வந்து தமிழ் ஊடகங்கள், தமிழ் இணைய ஊடகங்களிடம் வந்து இவற்றை கொடுத்து இதுக்கு தீர்வு வேண்டி நிற்கிறார்கள். இந்த வேளையில குறிப்பிட்ட பெண்மணி மீண்டும் போலீசாரிடம் வந்து வழக்கு தாக்கல் செய்கிறார். இந்த கணவர் தன்னை வந்து அவமானப்படுத்துகிறார், தன்னுடைய அந்தரங்க வீடியோக்களை வந்து வெளியில கொண்டு வருகிறார், ஊடகங்களில் வருகிறார்னு சொல்லி மீண்டும் அந்த கணவர் மீது மீண்டும் வழக்கு தாக்கல் செய்து மீண்டும் கணவரை வந்து உள்ளே செல்ல உள்ளே அடைக்கிறாங்க. உள்ளே அடைக்கின்ற பொழுது இந்த ஆண் குழந்தை வந்து தனிமைப்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கணவர் வந்து சிறையில் இருக்கிறாரு. இந்த குறிப்பிட்ட பெண்மணி வந்து அந்த குறிப்பிட்ட உறவுகள் மட்டுமல்லாமல் சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாரிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயம் இது எனக்கும் என்னுடைய கணவருக்கும், அதாவது முதல் கணவருக்கும் உள்ள பிரச்சனை. நாங்கள் இருவருமே வந்து நாங்கள் பேசி தீர்த்துக் கொள்வோம், அல்லது நான் சம்பந்தமாக நாங்கள் வீடியோ போட்டோமோ என்ன செய்தோமோ அது எங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. இதுக்குள்ள வந்து நீங்கள் தேவையில்லாமல் மூக்கை நுழைக்க வேண்டாம், தேவையில்லாமல் தலையை நீட்ட வேண்டாம், உங்களோட வேலைகளை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து விரட்டுவது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக தொடர்கின்ற பட்சத்தில் நாங்கள் இங்கே வந்து தங்களுக்கு நிறைய ஆட்களுடைய தொடர்புகள் இருக்கு, நிறைய பின்புலம் இருக்கிறது, நாங்கள் அவர்களை கொண்டு உங்களை அடக்க நினைப்போம் அல்லது அடக்க முயற்சிப்போம் அல்லது அடக்குவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக இவர்களுக்கு தொலைபேசி அழைப்படுத்து அவர்களுக்கு வந்து துன்புறுத்துதல் அல்லது வந்து அவர்களுக்கு அபாய செய்து விடுவதாக குறிப்பிட்ட உறவுகள் சொல்வதாக ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதனால் வந்து இன்றைக்கு எங்களுடைய ஆண் சகோதரர்கள் அல்லது வந்து இங்கே வந்து கஷ்டப்பட்டு உழைக்கின்ற ஆண் சகோதரர்கள், உங்களுடைய மனைவி முக்கியம், மனைவியுடைய குடும்பம் முக்கியம் நினைக்கிறதுல எந்தவித தப்பும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை கவனமாக வருங்க, வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் செய்கிறது வந்து எல்லாமே வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறீங்க. அதுக்கு மேலே இயலாத பட்சத்தில் இவ்வாறான விஷயங்கள் வருகின்ற பொழுது நீங்கள் தான் அதை கையாள வேண்டும். இதுக்காக தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டுகின்ற பொழுது, இல்லை தேவையில்லாத பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அவற்றை கையாள வேண்டியது உங்களோட பிரச்சனையாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இப்படியான பிரச்சனை வருகின்ற பொழுது ஆரம்பத்திலே இதனை வந்து நிறுத்தி விட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. இது தொடர்ச்சியாக நீங்கள் கொடுத்து விட்டு பணத்தையும் கொடுத்து விட்டு அந்த கடனை அடைப்பதற்காக இரவு பகலாக ஓடி உழைச்சு கொண்டு அதுக்கப்புறமா மீண்டும் கடன், அதுக்கப்புறமா குடும்பம், பிள்ளை, குட்டி, குடும்ப செலவுகள் எல்லாவற்றையும் கவனத்தில் கொள்ளுகின்ற பொழுது பெண்களை பொறுத்தவரையில், அதாவது ஊரில் இருந்து வீட்டை வந்து, அதாவது இங்கே பிள்ளை நாடுகளுக்கு வந்த பெண்கள் வேலைகளுக்கு போனார்கள் என்றாலே அவர்களுக்கு வந்து கஷ்டம் தெரியாது. இது வீட்டில் இருந்தாருன்னு சொன்னால் அவர்களுக்கு இன்னுமே கஷ்டம் தெரியாது. அதனால் பாதிக்கப்பட போது ஆண்களாகிய நீங்களான் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அவதானமாக இருங்கள். அது மட்டும் இல்லாமல் இவ்வாறான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய வாழ்க்கையில் இடம்பெற்றிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஆம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இது பற்றிய கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.